வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. காணொளி அன்பர்களுக்கும் ஜோட ஆர்வலர்களுக்கும் எந்நாளும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் யோசிக்க இருப்பது இடைக்காடார் என்ற சித்தர். 18 சித்தர்கள் வரிசையில் வருபவர். பொதுவாக இடைக்காடு என்பது இரண்டு பகுதிகளை குறிக்கிறது. கேரளாவில் இடைக்காடு என்ற ஒரு ஊர் உள்ளதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் இடைக்காடூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இவர் கேரளாவா தமிழ்நாடா என்ற குழப்பம் தேவையில்லை. இவர் தமிழ்நாடு தான். ஏனென்றால் மதுரை அருகாமையுள்ள சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஊர் பகுதியில் திருப்புவனம் தாண்டி மடப்புரம் காளியம்மன் கோயில் தாண்டி இருக்கின்ற பகுதியில் உள்ள இடைக்காடூர் என்ற ஊரில் ஒரு ஆலயம் உண்டு, சிவாலயம் உண்டு. அங்கே ஒரு தேவாலயம் உண்டு. இடைக்காடார் இடையர் குலத்தில் பிறந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழர்கள் நிலத்தை 5 திணைகளாக பிரித்தார்கள். மலையும் மலையும் சார்ந்த இடம் குறிஞ்சி, காடும் காடும் சார்ந்த இடம் முல்லை, வயலும் வயலும் சார்ந்த இடம் மருதம், கடலும் கடலும் சார்ந்த இடம் நெய்தல், மணலும் மணலும் சார்ந்த இடம் பாலை. அங்கே குறிஞ்சிக்கு முருகன் கடவுள் என்றும் சிவபெருமான் கடவுள் என்றும் சொல்லப்படுகிறது. முல்லைக்கு பெருமாள், சேயோன் வேயோன், வேயோன் என்றால் பெருமாள், மருதத்துக்கு இந்திரன், இந்த பகுதிக்கு நெய்தல் நிலத்துக்கு வருணன், பாலை நிலத்துக்கு கொற்றவை காளி. இப்படி தான் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் நாம் இடைக்காடூர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் என்று அறிய முடிகிறது. இடைக்காடார் என்ற ஒரு புலவர் இருந்திருக்கிறார். அவர் சங்க காலத்தில் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இவர் வேறு, அவர் வேறு. இவர் சித்தர், அவர் புலவர். பொதுவாக சித்தர்களும் புலவர்களும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. அனைவருமே தமிழ் படித்து இலக்கண இலக்கியங்களாக தன்னுடைய பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். இவர் நவகிரக வழிபாட்டில் கைதேர்ந்தவர் ஒன்று. இரண்டாவது, 60 வருடங்களை பாடல்களாக வெண்பாக்களாக தந்திருக்கிறார். ஒரு சில பாடல்கள் எழுதியதாக கூறப்படுகிறது. 60 பாடலும் இவரே எழுதியிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. நாம் பஞ்சாங்கத்தில் அது தொடர்ச்சியாக வருட வருடம் வருட பலன் என்று நாம் படிக்க நேர்கிறது. ஆக இடைக்காடர் என்பவர் ஒரு சித்தர். அவருடைய வாழ்வியலில் ஒரு எப்படி அவர் சித்தர் ஆனார் என்ற கருத்து சொல்லப்படும் பொழுது, காடு பகுதிகளில் ஆடுகளை மேய்த்து கொண்டு வருகிறார். அந்த நேரத்தில் வான்வழியில் மார்க்கமாக ஒரு சித்தர் சென்றார் என்றும், இவரை கண்டு தரையிறங்கி வந்தார் என்றும், தனக்கு தாகத்துக்கு ஏதாவது தர முடியுமா என்று கேட்கிறார். தாகத்திற்கு என்னிடம் ஒன்றும் இல்லையே, நீர் இல்லையே, சில மணி நேரம் கடந்து செல்ல வேண்டும் என்றால், ஊருக்கு செல்ல வேண்டும் என்றார். எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது என்றார். உடனே ஆட்டுப்பாலை வேணால் நான் கறந்து தருகிறேன் என்றார். தக்க சமயத்தில் தாகத்தை அவர் தீர்த்தார். காலத்தால் செய்த உதவி ஞானத்திலும் ஆனப்பிரிது என்று சொல்வது திருமூலர் திருவள்ளுவருடைய கருத்து. அதன்போல் காலத்திற்கேற்ற உதவி செய்தால் அவருக்கு ஒரு சிவயோக நிஷ்டையை பயிற்றுவித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. பின்னாளில் அவர் இல்லறத்தையும் துறவரத்தையும் இணைந்தே வாழ்ந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் அவர் சிவயோக நிஷ்டையில் அல்லது தன்னுடைய கல்வி பயிற்சியில் தன்னுடைய அனுபவத்தில் பஞ்சம் வரும் என்று கணித்திருக்கிறார். அவர் கணித்த பிறகு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பஞ்சம் வருகிறது. ஊர் மக்கள் ஆடு மாடு ஊர் மக்கள் எல்லாம் இடம்பெயர்கின்றனர்.
வயல்வெளியில் வரப்பு இல்லை, விவசாயம் இல்லை, ஏனைய வசதி வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வருகின்றது. மக்கள் நோயாலும் பசியாலும் வாடுகின்றனர், இறக்கின்றனர். ஆனால் இடைக்காடர் சித்தர் அல்லவா, அவர் என்ன செய்கிறார்? ஒரு களிமண் வீடை கட்டுகிறார், குடிசை கட்டுகிறார். அந்த களிமண்ணில் கம்பு திணையெல்லாம் வைத்து கட்டுகிறார். தன் மேய்த்த ஆடுகளுக்கு எருக்கம் இலையை ஊட்டி பழக்குகிறார். அந்த எருக்க இலையை ஊட்டி வளர்ந்த ஆடுகள் உடலில் அரிப்பு தோன்றும். அந்த அரிப்புக்காக தன் களிமண் சுவரை தேய்க்கும் பொழுது அதில் கம்பு திணையெல்லாம் விழுகும். அந்த கம்பு திணையெல்லாம் சேமித்து கஞ்சி உண்டு வாழ்ந்தார் என்றும், சில ஆண்டுகள் அப்படித்தான் வாழ்ந்தார் என்றும், பஞ்சம் நீங்கிய பிறகு சிறப்பான ஒரு பசுமையான காலகட்டங்கள் தோன்றியது என்றும் அவர் கருதுகிறார். அப்படி இருக்க இந்த 60 வருடம் பிரபவ பிரமோதுத என்று சொல்லி தொடர்ச்சியாக 60 வருடம் வரும். அந்த 60 வருட பாடல்கள் இவர் எழுதினார் என்றும் சொல்லப்படி அந்த காலகட்டத்தில் அந்த 60 வருட பாடல்களில் உலக நடப்பு, மக்கள் வாழ்க்கை, மழை பெய்கின்ற விதம் குறிப்பிட்டு கூறுகிறார். அதனால் இடைக்காடர் சித்தர் என்று இவர் அறியப்படுகிறார். இவர் வாழ்ந்த காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டு அல்லது 11ஆம் நூற்றாண்டு இடையில் தான் என்று சொல்கிறார்கள். இவருடைய குருநாதர் கொங்கணர் என்றும் சொல்லப்படுகிறது, போகர் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் தமிழ் ஆய்வாளர்கள் பாடல்களை படித்து அந்தந்த காலகட்டத்தில் இருக்கின்ற வார்த்தைகளை வைத்துக் கொண்டுதான் காலத்தை கணிக்கிறார்கள் என்பது ஒரு கருத்து. ஆக இவருடைய பாடல்கள் எல்லாம், இவர் இடையர் குலம் கோனார் குலம் என்பதால் அந்த கோனாரை முன்னிறுத்தி ஆடு மாடுகளை முன்னிறுத்தியே இவர் படுகிறார். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு சில வரிகள்: சினமென்னும் பாம்பு இறந்தால் தாண்டவ கோனே, யாவும் சித்தி ஆகுமடா தாண்டவ கோனே, தா திமி திமி தந்த கோனாரே, தீன் திமி திமி திந்த கோனாரே, ஆனந்த கோனாரே அருள் ஆனந்த கோனாரே, அண்ணாக்கை ஊடே வைத்து அமுது உண்டால் பாலும் சுரக்குமடி பாகற்காய் இனிக்குமடி என்று சொல்கிறார். பொதுவாக அண்ணாக்கு உள்ளே வைத்து தியானம் செய்வது லம்பிகா யோகம் என்று சொல்லப்படுவது வழக்கம். இது கைதேர்ந்த யோகம், மிகவும் கைதேர்ந்த யோகிகளால் தான் இது செய்ய இயலும். குருநாதருடைய நேரடியுடைய அனுபவம் தேவை. குருநாதருடைய நேரடி பார்வையில் தான் செய்ய தோணும், செய்ய வேண்டும் என்பது சித்தர்களும் ரிஷிகளும் என்னுடைய குருநாதரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த வரியை பார்த்தால் இவர் லம்பிகா யோகம் செய்திருக்கக்கூடும் என்று தெரிய வருகிறது. அப்படி செய்யும் பொழுது உணவே இல்லாமல் நெடுங்காலம் வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய ஆய்வு 600 ஆண்டுகள் என்று ஒரு ஆய்வு சொல்லப்படுகிறது, 100 ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிறது. போகர் ஜனன சாகரத்தில் இடைக்காடார் நவகிரகத்தை சித்தி செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக செவிலி கதைகளாக தான் இவையெல்லாம் வருகின்றன. பஞ்சம் வருகின்ற காலகட்டத்தில் இவரை தேடி இவர் மட்டும் எப்படி உயிர் வாழ்கிறார் என்று நவகிரகங்கள் வருகின்றது என்றும், நவகிரகங்கள் அந்த எருக்கம்பால் கொடுத்து விருந்தோம்பல் செய்து உணவு தருகிறார். அந்த எருக்கம்பால் மயக்கத்தை தருகிறது. சில நேரங்களில் நவகிரகங்கள் மயங்கி விடுகின்றன. அவர்கள் மனித ரூபத்தில் வந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மயங்கி விடுகின்றன, தூங்கிவிட்டன. தூங்கி இருந்தார்கள். பிறகு அவர்களை சரியான திசையில் வைத்தால் மழை பெய்யும், பஞ்சம் நீங்கும் என்பதற்காக சரியான திசையை வைத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. பொதுவாக நம்முடைய ஆலயங்களில் வடகிழக்கு மூலையில் நவகிரக அமைப்பு உண்டு. அது இவருடைய அமைப்பில்தான், இவருடைய கட்டமைப்பில் தான் நவகிரக அமைப்பு என்று சில சொல்வாரும் உண்டு. அப்படி ஒரு கருத்து உண்டு, அவ்வளவுதான். பொதுவாக இடைக்காடூரில் ஒரு சிவன் கோயில் உண்டு. அது ஆலிகண்டேஸ்வரர் என்ற கோயில். ஆலி என்றால் கடல். இரண்டாவது அர்த்தம் ஆள் மனம், ஆள் மனதை அறிந்து அருள்பவர் என்று அர்த்தம். ஆலிகண்டேஸ்வரர் நம்மளை பொறுத்த வரைக்கும் மதுரை லெமுரியா கண்டம் என்றும் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சொல்லப்படுவதால் பல விதமாக அழிவுகளை சந்தித்தது என்றும் சொல்லப்படுகிறது. ஆக ஆழி என்றால் கடல் என்றே என்னுடைய கருத்தில் பொருள் என்று கொள்கிறேன். கடல், ஆழி என்றால் கடல். ஆழி கண்டேஸ்வரர், ஆழியை கண்டவர், பல அழிவுகளிலிருந்து மீண்டவர், அதாவது அழியாதவர் என்று பொருள். ஆலிகண்டேஸ்வரர், அம்பாள் சவுந்தரநாயகி, சுவாமி சிவன் பெயர் ஆலிகண்டேஸ்வரர், அம்பாள் சவுந்தரநாயகி. இடையில் சோமாஸ்கந்தர் அந்த கோயிலில் இருக்கிறார். எல்லா கோயிலும் சிவாலயத்தில் ஈசானிய மூலையத்தில் வடகிழக்கு மூலையில் தான் நவகிரகங்கள் இருக்கும். ஆனால் இந்த கோயில் நவகிரகங்கள் கிடையாது. ஊருக்கு வெளியே ஈசான மூலை பக்கம், வடகிழக்கு ஈசானிய மூலை பக்கத்தில் ஒரு நவகிரக கோயில் உண்டு. அந்த நவகிரக கோயிலில் தான் இடைக்காடார் ஜீவசமாதி என்றும் அங்கே அவர் இருக்கிறார் என்றும் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இவர் வாழ்ந்த வீடு பின்னொரு காலத்தில் தேவாலயமாக மாற்றப்பட்டு விட்டது. ஒருவேளை அவர் மதம் மாறியிருக்கலாம் என்றும் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இவருடைய வம்சாவளியில் இன்றளவும் வாழ்ந்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இவருடைய வம்சாவளியில் ஒரு நண்பர் என்னை சந்தித்து அறிமுகமாகி பேசினார். ஆம், என்னுடைய முப்பாட்டனார் இடைக்காடார் தான் என்று சொல்ல நான் கேள்விப்பட்டது உண்டு. இது என்னுடைய அனுபவத்தில் சொல்வதுதான், தீர்க்கமான உண்மை அல்ல. ஆக அனைத்துமே ஆய்வு, செய்வழி கதைகள், புனைவு கதைகள். ஆக இவர் 60 வருட பஞ்சாங்க பாடல்களை தந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. 30 30 60, 30 30 60 என்று 120 வருடம். சனி பகவானுக்கு 60 30 12 என்று 2.5 பயிற்சி காலத்தில் 30 வருடம். குரு பகவான் ஒரு வருடம் என்று 12 12 வருடம். ஆக அவர் 5 சுற்று சொல்வார், 60 வருடம். அதுதான் 60 கல்யாணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக வருடம் என்பது 60 தான். 60 பிழைத்தாரும் இல்லை வாழ்ந்தாரும் இல்லை என்று சொல்வாரும் உண்டு. ஆக 60 வருடம் ராசி மண்டலத்தை வைத்தே கணக்கிடுகிறார்கள். ஆக 60 வருடம் குரு பகவானை வைத்து தான் இந்த வருடங்கள் கணிக்கப்படுகின்றன. ஆயுள் என்பது பார்க்கும் பொழுது 60 + 60 120. ஆக ஒரு நவகிரக அமைப்பில் வந்து சூரியன் 6 வருடம், சந்திரன் 10 வருடம், செவ்வாய் 7 வருடம், ராகு 18 வருடம், குரு 16 வருடம், சனி 19 வருடம், புதன் 17 வருடம், கேது 7 வருடம், சுக்கிரன் 20 வருடம். அனைத்தும் கூட்டினால் 120 ஆண்டுகள் வரும். ஒரு சூரிய ஒரு நவகிரக மண்டல அமைப்பு 120 ஆண்டுகள் மேலும் வாழ்ந்த ரிஷிகள் உண்டு, முனிகள் உண்டு. இன்றைய நம்முடைய மக்களும் வாழ்கிறார்கள் என்று செய்திகள் அறியப்படுகின்றன. உலகளவில் ஜப்பானியர்கள், சீனர்கள் வாழ்கிறார்கள் என்று அறியப்படுகின்றன. நம்முடைய இந்தியாவிலும் இருக்கிறார்கள் என்று சில செய்திகள் அறியப்படுகின்றன. அவை யதார்த்தமே. ஆனால் இவர் 100 ஆண்டுகள் வாழ்ந்தார் என்றும் ஒரு குறிப்பு உண்டு, 600 ஆண்டுகள் வாழ்ந்தார் என்றும் ஒரு குறிப்பு உண்டு. எப்படி பார்த்தாலும் ஒரு 160 120 வயது மேல் இருந்து கூடும் என்று யோசிக்க தோன்றுகிறது. ஆக இடைக்காடர் நவகிரகங்களை சித்தி செய்து நவகிரகங்களை சரியான திசையில் சரியான கிரக சுற்றில் வந்தால் பஞ்சம் தீரும் என்பதால் சரியான கிரக அமைப்பில் வைத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. சில விஷயங்கள் நாம் நம்பித்தான் ஆக வேண்டும் என்றால் சித்தர்களுடைய வாழ்க்கையில் நதி மூலம் திசை மூலம் அறிய இயலாது. அவர்களுடைய கருத்து மிகவும் தொன்மையானது, பழமையானது. அதை ஏற்றுக்கொண்டு நாம் பயனடைய வேண்டும். ஆக நம்முடைய சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமையில் உள்ள இடைக்காடூர் என்ற இடத்தில் தான் இடைக்காடூர் பிறந்தார் என்றும், அங்கே ஒரு சிவன் கோயில் உண்டு, ஆலிகண்டேஸ்வரர், அம்பாள் பேர் சவுந்தரநாயகி, அங்கே சோமாஸ்கந்தர் உண்டு. திருவிழாக்கள் சிறப்பாக நடந்து வருகின்றன. அந்த இடைக்காடர் பற்றி சொல்ல வேண்டாம், அந்த ஈசான மூலையில் இருக்கின்ற இடைக்காடார் ஜீவசமாதி அல்லது இடைக்காடருடைய பிரதிஷ்டை செய்து வழிபடுகின்ற அந்த கோயில் சார்பாகவும் நவகிரக வழிபாடுகள் உண்டு. புரட்டாசி மாதம் திருவாதிரை நாள் அவர் பிறந்தார் என்றும் அவருடைய குறிப்பு சொல்லப்படுகிறது. ஆக திருவாதிரை மாதம் மாதம் வருகின்ற திருவாதிரை நட்சத்திரம் அன்று அங்கே சிறந்த சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடக்கின்றன. மேற்கொண்டு அன்னதானம் எல்லாம் செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடன் பிரார்த்தனை இவையெல்லாம் செய்து கொண்டு இடைக்காருடைய பேரருளை பெற்று இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் மேன்மை அடைந்து வருகின்றார்கள். பொதுவாக அமாவாசை நாள், பௌர்ணமி நாள், திருவாதிரை நாள் எல்லாம் சிறப்பாக விசேஷங்களாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. அந்த பூஜையில் நானும் கலந்துள்ளேன். அந்த ஆலயங்கள் ஒரு முறை சென்று வந்தால் நவகிரக தோஷம் நீங்கும், ஆழை தோஷம் நீங்கும், மாங்கல்ய தோஷம் நீங்கும், புத்திர தோஷம் நீங்கும், நவகிரக பீடை அவஸ்தை நீங்கும் என்று சொல்வார் உண்டு. இது ஜாதகத்தில் அனுபவத்தில் கண்ட உண்மை. ஆக இடைக்காடூரில் உள்ள சித்தர் வழிபாடில் உள்ளவர்கள் இடைக்காடரை பற்றி தெரியும். அதை அறியாதவர்கள் இந்த காணொலி மூலமாக அறிந்து கொள்ளுங்கள். ஒரு முறை நீங்கள் மதுரையில் இருந்தாலும் சரி, ஏனைய ஊர்களில் இருந்தாலும் சரி, மதுரை பக்கம் வரும்பொழுது இடைக்காடருடைய ஆலயம் சென்று அங்கு சிவாலயம் சென்று வழிபாடு செய்து கொள்ளுங்கள். காணொலியில் நீங்கள் பல காணொலியில் இருக்கும், கண்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் குரோமில் வலைதளத்தில் சென்று அவருடைய வாழ்க்கை வரலாறு இன்ன பிற விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமான செய்தி என்னவென்றால் நவகிரக தோஷம் நீங்கும். இது கண்கண்ட உண்மை. ஏனென்றால் நவகிரகத்தை சித்தி செய்வது அவ்வளவு எளிது கிடையாது. இந்த ஒரு சித்தர் மட்டும்தான் நவகிரகத்தை சித்தி செய்து அதை கட்டமைத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனைய சித்தர்கள் நவகிரகத்தை சித்தி செய்து மேல்நிலை அடைந்து இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அம்சம், இவர் பெருமாள் அம்சம் என்றும் கருதப்படுகிறது. இது நாம் யோசித்து அவருடைய கிரக அமைப்பு, அவருடைய குல அமைப்பு, அவருடைய வழிபாடு அமைப்பு, அந்த காலகட்டத்தில் இருந்த சைவ வைணவ வழிபாட்டு முறைகளை எல்லாம் அந்த காலகட்டத்தில் உட்படுத்தி யோசிக்கும் பொழுது இடையர் குலத்தில் இருப்பவர்கள் பெருமாளை வணங்குவார்கள் என்பது கருத்து. நிலத்தின் அடிப்படையில் முல்லை நிலத்தில் பெருமாள் வழிபாடு உரியவர்கள் என்று சொல்வது கருத்து. ஆகவே சித்தர் அவ்வளவுதான், மகா சித்தர். அவர் ஈசனை வணங்கினாலும் சரி, பெருமாளை வணங்கினாலும் சரி, முருகனை வணங்கினாலும் சரி, ஏனைய தெய்வங்களை வணங்கினாலும் சரி, உலகுக்கு நற்செய்தி செய்து தந்திருக்கிறார், நல்ல விஷயங்களை தந்திருக்கிறார், நூல்களை தந்திருக்கிறார், நவகிரகத்தை சித்தி செய்திருக்கிறார். அந்த ஆலயத்தில் சிறந்த வழிபாடுகள் நடக்கப்படுகின்றன. நவகிரக தோஷம் நீங்கும், சனி பகவான் தோஷம் நீங்கும். ஏனைய உங்களுடைய பிரார்த்தனைகள், எண்ணங்கள், லட்சியங்கள், கனவுகள் கைகூட அந்த இடைக்காடார் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அந்த சிவன் கோயில் வழிபாடும் அந்த ஈசானிய பகுதியில் உள்ள நவகிரக வழிபாடும் இடைக்காடர் சித்தருடைய வழிபாடும் செய்து கொள்ளுங்கள். பொதுவாக கடைசியாக திருவண்ணாமலை அவர் ஜீவசமாதி இருப்பதாக போகர் உறுதியாக கூறுகிறார் என்று அவருடைய நூல் வாயிலாக படிக்க நேர்கிறது. ஆக திருவண்ணாமலையில் இடைக்காடர் ஜீவசமாதி அடைந்ததாக ஐதீகம். ஆகவே இடைக்காடாருடைய திருவடி சரணம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இந்த காணொலியில் கண்டு பயனடையுங்கள். இந்த காணொலி கண்டு பயனடைந்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். உங்களுடைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். பொதுவாக சித்தர் கலைகள் 64 என்ற காணொலி வாயிலாக ஜோட பலன்கள், ராசி பலன், கிரக பயிற்சி பலன்கள் மற்றும் தமிழ் மந்திரங்கள் பலன்கள், சித்தர்களுடைய அறிஞர்களுடைய வாழ்வியல் பலன்கள் தொடர்ந்து பதிவிட்டு வருவேன். ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.